ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. புனித இடங்களுக்கு போகும் வாய்ப்பும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அங்கு உன் மனதுக்கு நிம்மதி கிடைக்கப் போகின்றது. மன அமைதி கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு கர்ம வினையும் நீ தீர்க்கும் பொழுது உன்னை நான் என் ஆலயத்திற்கு அழைத்தேன். என் அழைப்பினாலேயே நீ அங்கு வந்தாய். ஒவ்வொரு வினையை தீர்ப்பதாலோ நீ என் தரிசனம் அடைந்தாய். என் தரிசனத்தை முழுமையாக உணர்ந்தாய். அடுத்து உன் வாழ்வில் சில வினைகளை நீ தீர்த்தவுடன் மீண்டும் என்னை வந்து தரிசிக்கும் வாய்ப்பை நிச்சயம் நீ பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. என்னுடைய உதவி வேண்டி நீ எப்போது நாடி வந்தாலும் அடுத்த நிமிடமே உனக்கு என்னுடைய உதவி கிடைக்கும். கவலைப்படாமல் இரு, வருந்தாதே. உன்னுடைய வாழ்க்கை பயணமாது முன்னோக்கியே இருக்கப் போகின்றது. பின்னோக்கி ஒருபோதும் செல்லாது. இதுவரை இருந்த கஷ்டத்தை எவ்வளவு அனுபவித்தாய். இனி அப்படி இல்லை. இனி வரப்போகும் காலம் உனக்கு முன்னோக்கி செல்லும் இன்பமாக இருக்கப் போகிறது. இடையில் சில தேக்கங்கள் இருந்தது உண்மைதான். உன்னுடைய பக்தியால் உன் கர்ம வினைகளை நீ அழிக்க முயற்சித்தாய். கர்ம வினைகள் வெகுவாகவே குறைந்துவிட்டன. இந்த நேரத்தில் தேவையற்ற எந்த எதிர்மறை சிந்தனைகளும் உனக்குள்ளே வேண்டாம். நல்லது நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் மாறும். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களுமே வெற்றி பெறும் நாள் தொலைவில் இல்லை. வழித்துணையாக நான் இருக்க உனக்கு எதற்கு கவலை? ஏன் கவலை? நீ எடுத்த முடிவு சரியாக இருக்கிறது. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் துணையாக நான் வந்து கொண்டே இருப்பேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் ஏராளம். உன்னை வெறுத்து சென்றவர் நிறையவே. உன்னை ஏமாற்றி சென்றவர் உன்னை சுற்றியுள்ளவர். உன்னை பற்றி தவறாக பேசுபவர் உன் அக்கம் பக்கத்தினர். உன்னை வாழ வைக்கக்கூடாது என்று எதிர்த்தவர் உன்னுடைய எதிரி. உன் கேள்விக்கு பதிலாய் உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்கப் போகின்றது. அத்தனை பேரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். கண் விழித்து எழுந்ததும் என்னை எப்பொழுதெல்லாம் என் பெயரைச் சொல்லி அழைத்து அந்த நாளை நீ தொடங்குகின்றாயோ அந்த நாள் மட்டுமல்ல, இனி வரப்போகும் நாட்களும் உனக்கு நல்லதாகவே அமையும். கவலையை என்னுடைய காலடியில் போட்டுவிடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய துணை எப்போதும் இருக்கும். வெற்றி தரும். வெற்றி மேல் வெற்றியாய் வந்து குவியும். உனக்கு முன்பாக நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும்.